ಅಸ್ಕಿದ ನಮಸ್ಕಾರ. Sourashtra World Dinesh Babu. ಹಿಂದ ಅಮಿ ಚೊಕ್ಕ ಡಿವರ್ನ ಮನತ ಉಂಡ ನನ್ನ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಗೇರ್ ಬೆಕ್ಕಿಲಿನ್ ಅಮಿ ಎಲ್ಲ ಕೆಲಸ ಆತ ಎಲ್ಲವಿ Part two. ಹಿಂದ ಕಾಯ್ ಇವರ್ನ ಮನದಿ ஜர்கெம்பான் ஸீ ககொ ஹொராட் கெரரியொ ಮನತ ಇಲ್ಲ Part two ಅವಿ ದೆಕ್ಕತ ಜುಕು ಸಂಪುಲ ವರಸಿ ಎಲ್ಲಮ್ಮ ಅವಿ ಜುಗುದನು ಅಸ್ಕಿನ್ ಚೊಕ್ಕಟ್ ಸಂಗಿರಾಸಿ ಪ್ರಮಾದಂಗನ ಅವಿ ಸಂಗಿರಾಸಿ ಮೊದಲ ಪಾರ್ಟ್ ಸಂಗ್ಯಾಸಿ ದೇವದ ಅಮ್ಲಿಸ್ ದಕ ही कौन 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 संगारास महत्ता में अभी सिंगन अबो।
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. நமஸ்கார். மொர நாவ் தேவேந்திரியா, பேர் நாவ் தேவேந்திரியா, கிருஷ்ணமூர்த்தி அவர பானாவு, விஜய் பாபு மொர நாவு. கோத்ரு பராசர கோத்திரமு. அமி தீர்த்தம் வாட்டர் பியூரிஃபையர் மனத்த வாட்டர் சொல்யூஷன் பணி சம்பந்தம் ஹொய காய் உண்ட ಚೊಕ್ಕಡ್ ವಿಷயம் ಕೆನ್ನ ಹೊಳೆ ಕಾய் பீரு பணி சோர் பணி கிறது தேசம் அஸ்கி அமி இதில் எந்திரம் எந்திரம் பியார் கெல்ல செத்த தயார் கரி பியார் கரியா சர்வீஸ் கரியா. இல்ல தினேஷ் தான் அவி Sourashtra World அவர் நவி இந்த ಚೊಕ್ಕ ವಿಷಯಂಗ அங்க வத்தகனி மெல்ராசி. ஜாதகம் ஜாதகம் சம்பந்தங்கள் ஜாதகம் மனரிய ஜோதிஷ சாஸ்திரம் மணி வேதமுரி ஒண்ட அங்கம் தல தெல ஜோதிஷ சாஸ்திரம் தி ஜாதகம் அமி ஒண்ட ஒண்ட உஜரிய குரு கவி அமி தல குறி ஹடரிய ಇದೆಲ್ಲ ಕೆರತೋಳು ತೆಲ ஜோதிஷ சாஸ்திரம் காய் அவங்க ತೆಯಾಲ್ ಪ್ರಯೋಜனம் ಕಾಯ್ಸ ಮಣಿ ಪುಸರಿಯ ಅದ ಒಂಡ ನೊರಾನ್ ಒರಿ ಸಾತೋಲ್ ಜಾತಕ பொருத்தம் சாராசி ஜாதகம் சரி அவரசியாமணி சாராசி சபுர சாரி ஹால்த்தி அவங்க பலன் சேய மனத்தை உண்ட புஷ்டிதனம் இந்த அவங்க புசிராசி அடியனுக்கு தெலக ஜவாப் காய மனதி இல்ல ஜாதகம் மனதே காய மனத்தை உண்ட சுருக்கம் சங்கலரிய இல்ல அவர பூர்வ ஜென்ம அமி எல்லா ஜெலும் ஹெராஸ் மனதி ஹிந்தோ நோவோகனமி உஜிரியா அமி ஏ முல்ல அவங்க கொன்னி அவங்க எல்லாம் ஜெலும் ஹொதிரிய நீ சங்கரியா ஏ முல்ல ஜெலும் ஹொதிராயி தெல ஜெலுமு செத்த பாபு புண்ணு லக்கான் ராய்சவ தெல பாபு புண்ணு லக்கானுமு எல்லா ஜெலுமு மெனி அவங்க உண்ட உண்ட விதம் போய் அவங்க அப்பிரிய எல்லா ஜென்மாகு தெக பிரதி பலன் காய தெக பலன் காய மணி தெக்கடறிய உண்ட கண்ணடிசி இல்ல ஜாதகம் மணி சங்கரிய தெக பிரதிபிம்பம் மணி அவர ஜீவனம் அம்மி கோண ஜீவனம் காய் கருவாய் காய் கரவனா மனத பூரா அவி ಚೊಕ್ಕೊಡೊಂಡ ಪ್ರಕಾಶಂಗನು அங்க ஹுஜால்கன அங்க பிரகாசம் கரி தல தேஜஸ் கரி தெக்கடறிய வழிகாட்டி மணறிய ஜோதிஷ சாஸ்திரம் மணி சங்கரிய உண்ட திவபுரದಿಂದ ಹುಜಾಳಬ್ಬ அவங்க திச உண்ட அவர ஜீவனம் திவபுரி தோரே சோனு இல்ல ஜோதிஷம் அவங்க சேர்த்து மனத்தை கலதறிய ஜாதக பொருத்தம் கோண சாரி மனதி ஓட பெட்டி ஜாதகம் அமிச்சதுகை ஓட்ட வேலும் நாற்பது வருஷம் உவ ஜாதகம் சுமார்கன் தில வேலும் தில வேலும் சுமார்கன் சேர்த்துக்க ஆரோக்கியம் ஓ சுமார்கன் ரைனையா காசு கஷ்டம் அவை மனத்தோடு இல்ல பெட்கா பானம் செகாய் தவள ಚೊಕ್ಕಡ್ உச்சம் ரேசான பொருத்தம் ಚೊಕ್ಕಡ್ சேவந்தரி காமனதி ஓட ஆவரேஜ் ஹுய்யாய் இல்ல சரி ஜாதகம் ஜாதக பொருத்தம் ஜுக்கு சோ சாரிய ಚೊಕ್ಕ ದೀದಂಗ ಉಚ್ಚಂ ಹೊರ ದೀದಂಗ ಚೊಕ್ಕ ಚೊಕ್ಕ பொருத்தம் சேவா ಮಂತನ್ ಇಲ್ಲ ಅಡ್ಜಸ್ಟ್ಮೆಂಟ್ ಗೆಲ್ಲದ ಮಾರಿ ಸೇಮಡ பொருத்தம் சேமந்தன் ದೀದಂಗ ವೇಲ್ ಕಾಲ್ ಸೇ ಮಣತೋಳು ದೀದನು ಕಷ್ಟಂ ಪಡ ಮಣತೋಳು ಜುಕ್ಕು ಕಷ್ಟಂ ಹುಯ್ಯಾಯಿ ಸವ ಜೀವನ ಮಣತೋಳು பொருத்தம் சுமார் சே மணி சமுதிரி ಇಲ್ಲ ಜಾತಕ பொருத்தம் ಇಲ್ಲ ಜಾತಕ பொருத்தம் சாரியாவி தெல்ல வண்டி உண்ட ஜோதிஷ சாஸ்திரமும் உண்ட பங்கு செல்ல ಇಲ್ಲ அடியன் கொலவதி சங்கிரியா எசம பித்தர் ஜேசான சாஸ்திரம் ಹೊಟ್ಟ ಶಾಸ್ತ್ರಂ ಇಲ್ಲ ಶಾಸ್ತ್ರಂ ಜೂಮಡ ಶಾஸ்திரம் ಇಲ್ಲ மணத்த கலன்னா ಎಲ್ಲಸಿ அடியன் இந்த சங்கடனம் இல்லையா ஐக்கத்தங்க எஹால் பலன் காய் சேமனத்தை திமிசி கணிச்சிலி இல்லமாம் தோசை தோ நீ மனத்துக்கு அப்புறம் வித்தியாச நீ ಹೇக்காய் மெல்லி இல்ல ஜாதகம் பித்தர் ஜேச மனதி தோ தக்கடி ಚೊಕ್ಕ ಜೀವனம் ಚೊಕ್ಕಟ್ ಹಣಮಣಿ ಅಸ್ಯಂಗ ಶುಭ ಮಂಗಳಂಗನ್ அஸ்தி வேளும் ಚೊಕ್ಕಟ್ ಹಣ ಮಣದ ಮೆಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥನೆಗೆಲ್ಲಿ ಅಡಿಯನ್ ಮತ್ತ ಮುಸಲ್ಲರಸ್. ನಮಸ್ಕಾರ.
அஸ்கிதங்க நமஸ்கார். மொ நாவ் வைத்தியம் வி வி சுரேஷ், வைத்தியம் சோமங்கலி வி வி சுரேஷ், பாரத்வாஜ் கோத்ரு. மீ அவி cable T V operator, T V, newspaper, F M radio advertisement கெரரியா மொர ப்ரொஃபஷன். இந்த அவரை தினேஷார் உண்ட கேள்வி கெர்ராஸ் கக ஜர்கெம்பான் ஸீ ஹொராட் கின்னோ மெனரியா உண்ட கேள்வி கெர்ராசி. ಎಲ್ಲ ಅವಿಗಿನೋ ஜர்கெம்பான் கொல்ல அளவு சனம் சாகுணா மணிப்புரா புசராசி. உண்ட ஐயஜொல் ஜி பாந்தை கடரியா ஐய செர்ரஸ் மெனதி ஜோசுடு செர்ரணி ಎಲ್ಲ மாதிரி உண்ட குழப்பங்கள் புறம் என் கேனுப்சே கக சில குழப்பங்கள் அவரிய மெனதி ஐயா அவிகின் உண்ட குறிப்பிட்ட இயர் உண்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஹொல்லாது கவி பான் சாத்தகு தேவைனி ಹೊರಾಡೊಯ್ಯ மனத் போக போக பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும் மெனகின் சேர்த்த காலப்போக்கம் அவி சில குறை நிறைகள் ரியமனம்ல அவர் ஐயான் இல்லை மாதிரி மெனி உண்ட பில்லா பிடிய மனதி ஜீவா முல்டனும் அம்ப பிள்ளாந்துங்க அம்பமெல்லாம் அவிகணும் அவரை மொர ஒய்ஃப் சோஸ் மொர ஐயானி சோஸ் மனரியா உண்ட எண்ணங்கள் அவிகணும் வாழ்க்கை பயணம் அவி தொடரும் மனரிய ஐயானோட கான்செப்ட். பட் உண்ட ஜோசுடு மெனி கல்லறிய தன காய்கர ராசி மனதி அறுபது வருஷம் அவரிய சஷ்டம், எழுபது வருஷம் அவரிய சஷ்டம், ஆறுக்கு எட்டு மணிக்கணும் கீதங்க அவி பிரச்சனை அவையும் மணிக்கணும் எண்பது வருஷம் அறுபது வருஷம் சலஞ்சாரிய பிரச்சனை பூரா எனக்கு மொட்டகன் சாராசி. பட் தெவள அவிகணும் தன செர்ரணி மணி சங்கரியாவிகின் சொக்கர் உண்ட தொலைநோக்கு பார்வையும் தன சங்கரிய மனமெல்லாம் பட் நடைமுறை சாத்தியமுகவி தெல்ல கரெக்டான விஷயம்னா. ஸோ முல்லா பாயிண்ட் ஒசு வித்தியாச குச்சி சங்கரிய பாயிண்ட் உண்ட சங்குவேசி கக முல்லா அவிகணும் மொட்டான் ஜுக்கு ஒசு அவிகணும் வித்தியாச தௌரியம் అనేది புரிதல் ஈகோ ரஹனா உண்ட பெட்கின் பெட்காகு ஈக்குவல் ஒசு அத்த சேத்தமாம் ஹொராட் கரத்த வேலை அவிகணும் தீதங்க விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ஹரியணி ಎಲ್ಲ ಅವಿಗನು சயின்டிஃபிக் சைக்காலஜிக்கல் சங்கமனம்ல ஜர்கெம்பான் தானு ஐயான் ஜோசுடன் காய் சங்கரியம் అనేది ஆறு வருஷ வித்தியாசம் கொண்டங்க ஹொராட் கிரித்த வியாசம் అనేది తెగ అవిగినో లైఫ్ టైం ದೀದಂಗ ದಿಸೈ ದಿಶಾ ಮನರಿಯ ದಿಶಾ ಬುತ್ತಿ ಅವಿ ಒಂಟೇ ದಿಶಾ ಬುತ್ತಿ ರಹಣ ಮನ தெவல அவிகணும் டைவர்ஸ் மெனரிய புறா எக ಚೊಕ್ಕೊಡಿಯ ಚಲರಮಣ ತೆಗ ದಿಲ್ಲೇರಿಯ ಮನಮಲ ಬ್ಯಾಲೆನ್ಸ್ಡ್ ಲೈಫ್ ಕನ್ಜೀರಿಯಾ இந்த ஒன்டே ஒசு வித்தியாசம் ராத்த வேளா தீதங்க திசா புத்தி பிரச்சனை புறா ஒன்டே டைம் தன அவிகணும் ಚೊಕ್ಕೊಡಿಯ ಮನ ಒಂಟೇ ಟೈಮ್ ಮೈನಸ್ ಮನಮೆಲ್ಲ ಒಂಟೇ ಟೈಮ್ ಮನತ ವೇಳ తెల బాధిపునవి వేన్ ఫోరస్ మనరియా ಎಲ್ಲ ಅವಿಗಿನ್ அஸ்ட்ராலஜி ஏமாமு அவரிய தகவல் இல்லை. அங்குண்ட அவிகணும் சில ராசி நட்சத்திரங்களவி செச்ச ஹோனா சசுக் ஹோனா சொசுரா சொசுராக் ஹோனா மெனரிய புற காய் காரணன் குச்சி அன்ராஸ் மெனரிய மனதி ஆயில்யம் மெனரிய உண்ட எகே கல்யா மனதி சசுக் ஹோனா மினரிய அவிகினோ காய மனதி ஆயில்யம் சேத்தன அவிகினோ உன தலைமை பண்பு சேர்த்த பெக்கிகன் ராய் மனரியா உண்ட உண்ட உதாரணமும் சங்கரியா ಎಲ್ಲ ಪುರ மேபி கேள்வி ஞானம் தோழி துங்க சங்கரியா. I am not ஜோசியர் கிரிமலமி சங்கரியா. தெவல உண்ட தலைமை பண்பு சேர்த்த பெக்கி உண்ட சசு தெலே ஏமாம் சேமனதி தீதங்க அடங்கி ஜாத்த முசுனா ஃபர்ஸ்ட் வதி அவிகணும் சஸ் சொசுராங்க ஜாத்தவேல் சசுனு மனரிய தெங்க கண்ட்ரோலும் ரீகினோ ಚೊಕ್ಕೊಡ್ದಿಲ್ಲ ಕೆನ ಕೆರತ ವೇಲ ತೇನು ಸಂಗರಿಯತಗ ಮೋಗಕಾಯಿ ಕಲಾಣಯ ಮನರಿಯ ಉಂಡ ವಾರ್ತೆ ಅವತ್ತ ವೇಲ பிரச்சனன் உருவு ஹோய் மனத்தை குச்சிஸ் எல்லக தென்னா சென்னா மினி சங்கிரிய தவிர ஆயில்யம் சேத்தங்க ஹொராக்கிருத்தவ தெனா ஏனாவி களம் உயானி சனி புரா தப்பு தப்புகனவிகன் மென்கானவி கல்ராசி ಎಲ್ಲ மாதிரி நீமனரியா ஓட ப்ரூஃப் கன் கலைரசி பிள்ளன்னு கலாகலம் அவிகணும் ஹொராட் கெரிகணும் அஸ்கிதனு சொம்புகன் சந்தோஷ்கன் நலமெல்லிகணும் மொட்டான் தேவன் அவர குருதேவன் ஆசீர்வாத் மொட்டான் ஆசீர்வாத் செராடி தேவன் அருள் செராடி ಎಲ್ಲ ಅಸ್ಕೆಂಗ ಚೊಕ್ಕಡಿಯ ಚಲನ ಮೆಲ್ಲಿಗಿನೋ ಎಲ್ಲ வாய்ப்பு தேத்துக. தன்யவாத்.
அஸ்கிதங்க நமஸ்காரு. மொன்னாவ் ரமேஷ் பாபு ரமேன் பெட்கா. அதாவது கொள்ள உண்ட காரியம் ஹன்மங்கரத்தோடு விநாயக் மெல்லி ஹன்மங்கண்ணமனர் ஹள்ளி ஃபர்ஸ்ட் விநாயகர் உண்ட நன்ன முந்தோர். சிவதனய வரிஷ்டம் சர்வ கல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் பூசிதம் மோதகேன அருணா குசுமமால வியாழ லம்போதரத்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. திருச்சிற்றம்பலம். அத காய் சங்கத்த ஒரே மனது ஜர்கெம்பான் சீதி கக ஹொராட் கென்னமணி மேட்டர் லெஸ் ஆக்சுவல் கன் ஆக்சுவலாக ஹொரான் மன்னாரவி நன்ன உண்ட மேட்டரும் ஹா இதில் ஆயிரங்காலத்து பயிர் மணி அவர் முட்டான் ஏற்கனவே அஸ்கிதனு சங்கீரிய. ஸோ ஹல்டி ஜர்கெம்பான் சனாமணி சனாமனரிய அவங்கண்ட கான்செப்ட் காயமனது இந்த மதுரம் சேர்த்த சிவில் கோர்ட்டுமோ ஜேசனது இதில் மேஜிஸ்ட்ரேட் புசரஸ்மனா காய்பா துமிதி அஸ்கிதனு பான் இக்க சோட் சாராசி ரியமணி துர ஜாதி மெங்கானு டைவர்ஸ் கேஸ் ஏகப்பட்டது பீரசி மே துமி காய்பா பான் சாரியா மெனி உண்ட கான்செப்ட் புசராஸ். அத எல்லாக்க அவி ஜக்கெம்பான் சனமனத்தகாவி எல்லா காவச்சி ஜக்கெம்பான்சி ஹொராட் கென்ன மனது துமி புசுவாய் ஜக்கெம்பான்சி ஹொராட் கெனிமி காவச்சி டைவர்ஸ் அவேனு மினி புசத்த வாய்ப்புகள் சேர்த்த. ஆனா எட் காய் சங்கத்தை அவர் என்னது பத்து பொருத்தம்னே உண்ட சாரா தல பத்து பொருத்தம் மனரவி மொட்டை கான்செப்டும் ஹ நன்ன பிள்ளை சிகடிஜானு தெல பிள்ளைம்லி சங்குதை ஒண்ணு ஒன்னாவது பாயிண்ட். நெக்ஸ்ட் அவி கோணம் மனது இதுல பத்து பொருத்தம் சனாத்த ஓ இன்டீரியர்கன் பித்த ஜனா. நம்பர் ஒன் உள்ள லக்ன்கன் கல்லக்காய் ஏழாம் இடம் மனதே களத்திர ஸ்தானம். இதுல களத்திர ஸ்தானாதிபதி ஏழுக்குடையவனோ மறைவு ஸ்தானம் உஜ்ஜி ஹிப்போனா ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் தல களத்திர ஸ்தானாதிபதி அவி நீசம் ஹோனா, நீசம் மனது பலு விளந்தி ஜாவனா. மூணு இதுல களத்திர ஸ்தானாதிபதி சூரியன் சங்காடி சேரி அஸ்தங்கதம் ஹோனா. ஏடி காய் ஹொய்பா ஏடி காய் ஹொய் மனது பிரிவினைகள் நீமன தீதமா உண்டதன கைதி உண்ட எக்ஸ்பர்ட் ஹோத்த ಎಲ್ಲ ಮಾರಿ ಪೂರ தடங்கல்கள் பிரச்சனைகள் பூரா அவை. ஸோ ಎಲ್ಲ பூரா சனமனத்தை ஓ டீப் கஞ்சி சனம் ಎಲ್ಲ பூரா கொன்னி சாரன் ಎಲ್ಲ பத்து பொருத்தம் ಎಲ್ಲ பூரா கொன்னி அவர் என்ன ஆக்சுவலாக கான்செப்ட் இல்லை மாதிரி சேர்த்த ஒன்று. நெக்ஸ்ட் பெட்கா பானும் சுக்ரன் பலுகன் சுக்ரன் பலுகன் பெட்கின் பானமும் செவ்வாய் பலுகன் சுக்லம் சோனிதம் மணி உண்ட கான்செப்ட் சேர்த்த. ஸோ இல்லை சுக்லம் சுரோனிதம் உண்ட கான்செப்ட். ஸோ பெட்கி பெட்கா பானும் சுக்ரன் நஜ்ஜா ஹோனா, பெட்கி பானும் செவ்வாய் நஜ்ஜா ஹோனா. ಎಲ್ಲ ஏழு கூட நனாத்த எல்லாமே சிச்சி சன ஒன்று. நெக்ஸ்ட் மூணாம் இடம் மணரி அபி போகம் கோண கெரராஸ். இந்த மேக்சிமம் அபி காய் கெரராஸ் ಅನ್ನೋದು ಬೆಟ್ಕ ಒಂದರ ಲಕ್ಷ ಕಡರಾಸ, ரெண்டு லட்சம் கடராசா, அஞ்சு லட்சம் கடராசா, சார் கெஹர் செய்ய கார் பங்களா செய்ய சபராச ಇಲ್ಲ சாரா தவிர பெட்க சொக்க ஆண்மைகன் சேர்த்தியா மினி ಎಲ್ಲ ಪೂರ புசாரதில் ஆண்மை சனமாரி தாமாரி இதில் மூணாம் இடம். இதில் மூணாம் இடம் உண்டதாக பானம் சொக்கரான நஜ்ஜாவனா சனிம்னா ஈ மே பி இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் கம்மி ராத்த வாய்ப்புகள் சேர்த்த அஸ்கி கெத்தி காய்கிறது தெல்லமா கொண்டு இனிமே மெத்தன அவித்தன காய்கறி கொண்டு பிரஜன தேகான்னு டேவ தியாத்துக்கு ராய். ஸோ ಎಲ್ಲ மாதிரி பூரா மெயின் ஓய பாயிண்ட்ஸ் பூரா எல்லாமா மாமி சானா ஒரே. ஸோ வச்சு காய்கறி நம்மனது உண்டதாக பானம் தீத பெட்கி பான் பெட்கா பான் தீத மாமாவி தீதங்க லக்னாதிபதி ராசி அதிபதி மூணு குடையவன் ரெண்டு குடையவன் அஞ்சு குடையவன் ஒன்பது குடை பெட்கா பானம் அஞ்சாம் இடம் புத்திரம் குறிச்சேரதாம் புத்திரஸ்தானம். பெட்கி பானம் ஒன்பதாம் இடம் சந்ததி குறிச்சேரதாம். எல்லாம் உண்ட பாயிண்ட்ஸ் கரெக்ட் கல்வோ. பெட்கா பானம் அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், பெட்கி பானம் ஒன்பதாம் இடம் சந்ததி குறிச்சேரு. ஸோ எக அஞ்சு கூட எக ஒன்பது கூட சொக்கோஷையா நூறு பால் சொக்கோஷையா எல்லாம் பூரா ஸ்தானம் ஒரே கான்செப்ட். அங்குண்ட மெயின் பாயிண்ட் காயமனது ஆறுக்கு எட்டு மணி சங்கிரியா அஸ்கிதங்க ஷஷ்ட அஷ்டாங்க மணாரியா ஆறுக்கு எட்டு பெட்கிரி வாக பொருத்தமணி கல்லது பெட்கி ராசிரி அஸ்கி கல்லறியா. ஸோ பெட்கி ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசி கன்றது பெட்கிரி ஆறாவது ராசி மகரம் பெட்கரி அது பெட்கரி இதுல மகரத்துக்கு சிம்மம் எட்டு எக நாவு உண்மைகன் ஆறுக்கு எட்டு. ஆனா இந்த காய்கற ராசி அது சிம்மத்துக்கு எட்டாம் மீனங்கேர் வேற கல்டராஸ்.
கொன்னிதன எட்டுக்கு ஆறு சங்கிரேனி, ஆறுக்கு எட்டு சங்கிரே. இந்த அஸ்கிதனு காரிக்கிறாத்தன தித்தி ராசி இருக்கிதாரா இல்ல காவச்சின் மோக புரிஞ்சாரனி. சஷ்டாண்டங்க மிச சங்கிரத தவிர ஆறுக்கு எட்டு சங்கிரத கொன்னிதன எட்டுக்கு ஆறு சங்கிரேனி. ஸோ ಎಲ್ಲ ಮೇನ್ ಪಾಯಿಂಟ್ಸ್ ಎಲ್ಲ ಮಾರಿ ಮೇನ್ ಹೊಯ ಪಾಯಿಂಟ್ಸ್ ಜುಗಿಯೋ ಸೇತ ஆனா வாய்ப்பு மோ உன்ன சேத்த டைம் உன்ன சேத்த ஹல்டி ಇಲ್ಲ வாய்ப்பு மோ தியத்தக ಭೋರ್ ಧೆನ್ನ ಕೆಲ್ಲಿ ಮೀ ಮೊರ ಉರೈ ಮುಸಲ್ಲಾರಸ್. Thank you very much.
ಇಲ್ಲ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಅಸ್ಕಿನು ಚೊಕ್ಕಟ್ ಬೆಲಿ ಚೊಕ್ಕಟ್ ಸಂಗ್ಯಾಸಿ ಇವರ್ನು ಜಕೆಮನ್ ಕಾವ ಸಾನ ಮನತ ಇವರು ಚೊಕ್ಕಟ್ ಸಂಗ್ಯಾಸಿ. ಇಲ್ಲ మరి ಖಲ್ಲಿ ಆಮಿ ಕೆನ್ನ ಆಮಿ ಜೋದನು ಸಕ ಈ ಮೊಟ್ಟಾನ್ ತೋಲಿನು ಉಂಟೊಂದು ತಪ್ಪು ಗೆರರೆ ಇಚ್ಚರ ಇವ ಅತ್ತಾಲಂಗ ಆಮಿ ತಪ್ಪು ಕೆಲ್ಲದಿ ಸರ್. ತೆಲ್ಲ ಕಾವು ಚಿಕಿತ್ಸೆ ಕೆರರೆ ಕೊಂಗಿದಂಗ ಕಲ್ಲಾತ ಆಮಿ ಕೆಲ್ಲೆ ಸೇರ್ಲ ते हाल्टी तवेली अभी फ्री हो रही है, ಚುಕ್ಕು ಅವಿ ಹೊರಾಡ ಅವಿ ತೊಪ್ಪಿ ಜಾರಿಯ ಕಾರಣ ಪೂರ ಸಗೈ ಲಗೆಯ ಜಕೆಂಬನ್ ಸಾ ಹೋನ ಆಮಿ ಬಡರಿಯಣ ಅಸ್ಕೇನು ಸಂಗಿರಿ ಇವರ್ನು ಕಾಯಂ ನಾದಿ ಜಕೆಂಬನ್ ಓರ್ಲವು ಸನ ಚುಕ್ಕು ಡೆಪ್ತುಕನ್ ಸಾ ಹೋನ ಇಲ್ಲ ಉಂಟ ಗೈಡ್ ಸರಿಯಾ ಆಮಿ ಕೋನ್ ಕಾಯಿಗೆ ಸಂಬಂಧದ ಕಳತ ಕೂಚ ಗೈಡ್ ಅವರೇ ಜಕೆಂಬಾನು ಇಲ್ಲ ಉಂಟ ಮೊನ್ನುಂ ತೊಳೆ ಫಿಜ್ಜಾಯಿ ಸೇತ ಮಂಪರ ಡೆಪ್ತುಗ ಜೀನ್ಸ್ ಸಗೈ ಕೆರದಿ ಬೆಕ್ಕಾನ್ ಒಸೋ ಯಾರಿ ಬೆಕ್ಕಿನ ಒಸೋ ಯಾರಿ ನಿಲ್ಚುನಾನ್ ಜಾತಗುರಾನ್ ಎಲ್ಲೇ ಆಮಿ ತಪ್ಪು ಕೆರರಿಯ ಕಲಗಲಂ ಟಕ್ಕಿರಿ ಒಂಡ ಚಾರ್ ಪಾಂಚ್ ಚೊಕ್ಕಟ್ ಚೆರಸಿಯ ಮೇನ್ ಪೋರ್ತಮ್ ಚೊಕ್ಕಟ್ ಚೆರಸಿಯ ತೆಲ್ಲ ಉಂಟ ಸೇಫ್ ಇಚ್ಚ ಆಮಿ ಮಾಯ್ ಬಾಬನ್ ಜುಕ್ಕಲ ತಪ್ಪು ಕೆರರಿಯ ते ಹಲ್ಡಿಸ್ ಎಲ್ಲಪ್ರ ಸೆನಮ್ಗನ್ ಟಕ್ಕ ಟಕ್ಕಿರಿ ಅವಿ ಇರೋತು ಇರೋ ಇರೋತ್ತಂಚಿ ಇರುವತ್ತಾರು ವರ್ಷ ತೆಂಗದ ಕಾಯಿ ಕಾಯಿ ಕೇಳಿದನಾಗೆ ಆಮಿ ಕಡಮ ಕೆರಿದಿನ್ನ ಆಮಿ ತೆಲ್ಲ ದಕ್ಕಾಣಿ ಇಲ್ಲ ದಕ್ಕಾಣಿ ಮಿ ಕಲ್ಚರಲ್ ದಕಾಯಿ ಅವ್ರ ಲೈಫ್ ಸದಕಾಯಿ ಅವ್ರ ಜೀವನಮು ಜೋನ ಕೆಲ್ಸತನ ಸೋಮ್ ಹೊಯ್ಯೆ ಎಲ್ಲೇ ಹೊಯ್ಲೆ ಸತ್ತ ಸರಿಯಾ ತೆಲ್ಲ ಕೊಂಡಿದ್ದನು ಅರ್ಥ ಕಲಲ್ಲರೇನಿ ಯಾರ ಕಾಯಿ ಮನತ್ತ ಆಮಿ ಕಾಯಿ ಇರ್ತಾವ ತೆಲ್ಲ ಮಾದಿರಿ ಸತ್ ತವಿರ ಆಮಿ ಮಚ್ಚುಲ್ಲ ಸನಿ ಕೆನ್ನ ಮನತ್ತ ಅವಿ ಕೊಂಡಿದ್ದನು ಹೌಡರಿಯೇನಿ ते वजह भी मोर बेड़ी तमे जेड़ी सनी जेड़ी सनी होइया सनी होइया मेनी ಪ್ರಯೋಜನಂ ನಿ. ಆಮಿ ಸರ್ಕಾರ ಅಸ್ಕಿ ಸರ್ಕಾರ ಚಲಾಯಿ ಮನತ್ತಾವಿ ಇಲ್ಲ ಸಂಗಿರಾಸಿ ಜುಕ್ಕು ಸಂತೋಷ ಎಲ್ಲಪ್ರ ಚೊಕ್ಕಡ ಉಣ್ಣು ಹೇಗೆ ಸಂಗಿರಾಸಿ ಇಲ್ಲ ಕೋಡ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲೇ ಮಾರಿ ಅಂಗೊಂದು ಜುಗು ಟಾಪಿಕ್ ಅವಿ ಸತ ಎಲ್ಲಪ್ಪ ಕಲ್ಲಿನು ಒಂಟ ಒಂಡ ಅವಿ ಅಮ್ಮಿ ಅವಿ ಸಿಂಗನು ಎರಿ ನಿಗಲಸಿ ತಿರು ಪ್ರೇಮ್ ದಿನೇಶ್ ಬಾಬು.